அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஸோ எல்லாருமே ஆன்சர் கீ எப்போ சார் போடுவீங்க, ஆன்சர் கீ எப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஜிஎஸ் மட்டும் இப்போதைக்கு போடுவோம். அடுத்து உங்களுக்கு மேக்ஸு, அதே மாதிரி உங்களுக்கு தமிழ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் மெக்கானிக்கல், சிவிலு, ட்ரிபிள் இக்கு பார்த்தீங்கன்னா யாராச்சும் வில்லிங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு ஆன்சர் கீ எடுத்தீங்கன்னா சொல்லுங்கள், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் நமக்கு ஆன்சர் கீ கிடைச்சா கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மெக்கானிக்கலுக்கு நம்ம போட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாமே இதை டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், டிகிரிக்கு ஆன்சர் கீ போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கரெக்டான ஆன்சர் கீயை தான் கொடுத்துருப்போம் அப்படின்றத நம்புறேன். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக எடுத்துருப்போம். டவுட்டுனா டவுட்டு, அதே மாதிரி ஆன்சர் தெரியலனாலும் தெரியல, இல்லை நானே ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நானே ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன், ஏன்னா எல்லாருமே வந்து அறிவாளி கிடையாது, ஏதாச்சும் ஒரு விஷயத்துல தப்பு பண்ண தான் செய்வோம். ஸோ நீங்கள் ஏதாச்சும் நான் தப்பாக பண்ணியிருந்தேன்னா அந்த ஆன்சரை என்ன கொஸ்டின் நம்பர்னு மென்ஷன் பண்ணி அந்த ஆன்சர் கரெக்டான ஆன்சர் இதுதான் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்க. இது வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான், பொது அறிவுக்கான டென்டேட்டிவ். முடிஞ்ச அளவு கரெக்டாக இருக்கும், சில தப்புகள் இருக்கலாம். பட் அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் ஆன்சரை மட்டும் தாங்க சொல்ல போறேன், ஆன்சர் மட்டும்தான் சொல்ல போறேன். இந்த வீடியோ முடிஞ்சோடனே கீழே டெலகிராம் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அந்த லிங்கை போய் பார்த்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம், இந்த ஆன்சர் கீயை நம்ம அதில் அப்டேட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு வீடியோ அப்டேட் ஆகிறப்ப இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுதான் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் நேற்று நடந்த ஜிஎஸ் கொஸ்டின். ஸோ 101வது கொஸ்டின், அதாவது ஒரு மின்கலமானது, இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ மேக்ஸிமம் நான் வாசிக்கவும் மாட்டேன், ஆன்சர் மட்டும் தான் சொல்லுவேன். அந்த கொஸ்டின் என்ன கொஸ்டின் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, மார்க் மட்டும் நான் பண்ணி வச்சுறேன். சரியா? மார்க் மட்டும் கரெக்டாக பண்ணிடுறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது முடிஞ்சோன்னா உங்களுக்கு நான் சேவ் பண்ணி உங்களுக்கு ஃபைலாகவே கொடுத்துருவேன். ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. 20 கிலோ நிறை 5N விசையால் முடக்கிவிட நிறை மீது உற்பத்தி செய்யப்படும் முடுக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.25 மீட்டர் செகண்ட் ஸ்கொயர். அடுத்து நீர்நிலைகளில் பனி மிதக்கிறது ஏனெனில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏனெனில் என்னன்னு பார்த்தீங்கன்னா mass of the ice is less than water, mass of ice is water, அதாவது density of ice is less than other than the water, density of ice is less than water, அதனால மாஸ் ஆஃப் ஐஸ். ஸோ இதுதான் ஆன்சர் வரும். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டானது தான். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க உங்களுக்கு மேக்ஸிமம் தமிழ்ல ஆன்சரை மார்க் பண்ணிடுவோம். ஓகே, ஆப்ஷன் டி தாங்க வரும். ஸோ தப்பாக இருந்தால் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஆனால் இது வந்து டென்டேட்டிவாக தான். ஸோ டவுட்டுனா பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து வந்து 104வது, சோடியம் ஹைட்ரஜன் கார்பனேட் சல்பியூரிக் அமிலத்துடன் வினைபுரியும் போது கொடுக்கப்பட்டு எது உருவாகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் சல்ஃபேட்.
எல்பிஜியோட முக்கிய அங்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோபேன் மற்றும் பியூட்டேன். நெக்ஸ்ட், பின்வருவற்றில் எது மண்ணில் சிதைவடைவதற்கு அதிக எதிர்ப்பு திறன் கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிக்னின்கள் மற்றும் டானின்கள். லிக்னின்கள் மற்றும் டானின்கள். அடுத்து 107வது கொஸ்டின், உயிரினங்களின் பெனடிக் வகைப்பாட்டின் அடிப்படையாக கொண்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிரினங்களின் காணக்கூடிய பண்புகள். முறையே ஆல்பா மற்றும் பீட்டா தலசீமியாவுக்கு எந்த குரோமோசோம் என பொறுப்பாகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி குரோமோசோம்கள் 11 மற்றும் 16. பூமியின் மேற்பரப்பிலிருந்து 10 முதல் 30 மைல்களுக்கு இடப்பட்ட பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு மண்டலம், அதாவது ஸ்ட்ரேட்டோஸ்பியர். ஸ்ட்ரேட்டோஸ்பியர். எந்த தொழில்நுட்ப நிறுவனம் இந்தியாவில் சமீபத்திய ஏஐ தொழில்நுட்பத்தின் திறன்களை வழங்க ஏஐ ஓடிசி எனப்படும் முக்கியத்தை தொடங்கியுள்ளது? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏஐ ஓடிசி மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். இந்தியாவின் 75வது குடியரசு தின விழாவில் 2024 தலைமை விருந்தினராக கலந்து கொண்டவர் யாருன்னா இமானுவேல் மேக்ரோன், பிரான்ஸ் அதிபர். ஸோ ஆன்சர் மட்டும்தாங்க சொல்லுவேன், டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்லாம் கிடையாது. ஆன்சர் கீ மட்டும்தான், டென்டேட்டிவாக வச்சுக்கோங்க. அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்தோன்னு நம்ம சொல்லுவோம். சந்திராயன் 3 மூலம் இஸ்ரோ நிலவுக்கு அனுப்பிய லேண்டரின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம். என்னது? விக்ரம். ஸோ இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இந்தியாவில் இருந்து 2023ஆம் ஆண்டின் ராமன் மகசேசே விருதை மருத்துவ தொழிலுக்கான யார் வாங்கினாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. டாக்டர் ரவி கண்ணன். இவர் அஸ்ஸாமை சேர்ந்தவர். அடுத்து குவாட் உச்சி மாநாடு 2023 குறுகிய பதிப்பு இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா எங்க நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிரோசிமா. ஸோ இந்த கொஸ்டின் தான் வந்து அப்படியே ரிப்பீட்டடா இந்த குவாட் நாடுகள் என்னென்ன அப்படின்றது இன்னைக்கு ஜிஎஸ் கொஸ்டின்லேயே கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்துட்டு போயிருந்தா ஈஸியாக அடிச்சிருக்கலாம். அடுத்து 2023ஆம் உடலியல் அல்லது மருத்துவத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடலின் கரிகோ மற்றும் ட்ரூ வெய்ஸ்மன். யாருடைய தலைமையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற தலைப்பில் உயர்மட்ட குழு உருவாக்கப்பட்டதுன்னா முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். எந்த இந்திய மாநிலம் சமீபத்தில் சூரிய ஆற்றல் திறன் நிறுவல் இலக்கை விஞ்சி புதுப்பித்தக்க ஆற்றலில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ஸோ நான் சொல்றதெல்லாம் டென்டேட்டிவ் தாங்க, தப்பா இருக்கும் வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் நீங்க பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது கரெக்டுன்னு தெரிஞ்சு சார் இதுக்கு இதுதான் வரும்னா அந்த கொஸ்டின் நம்பரை மென்ஷன் பண்ணி என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வட துருவத்திலிருந்து தென் துருவம் வரை செல்லும் செங்குத்து கோடுகள் இங்கிலாந்தின் கிரீவிச்சில் உள்ள மெரிடியனின் கிழக்கு அல்லது மேற்காக எதுன்னு பார்த்தீங்கன்னா தீர்க்கரேகை, லாங்கிடியூட்ஸ். எது? லாங்கிடியூட்ஸ். அடுத்து பாக்சைட் என்பது டேஷ் பகுதியில் காணப்படும் ஒரு கனிமம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது டவுட் கொஸ்டின், ஸோ பார்த்துக்கோங்க. டவுட்டு நான் எழுதிடுறேன் டவுட்டுன்னு. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர், பட் டவுட்டாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. பின்வருவனற்றில் எது பசுமை இல்ல வளிமம் அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஸ் ஆக்சைடு. மற்றதெல்லாம் பசுமை இல்ல வாயுக்கள் தான். தீபகற்ப இந்தியாவில் மிகப்பெரிய ஆற்றுப்படுக்கை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி. எது? கோதாவரி. பருவமழையில் தொடங்கி குளிர்காலத்தின் ஆரம்பம் வரை தொடரும் பயிர்காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராபி.
அடுத்து 123வது கொஸ்டின், IPCC என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா international panel on climate change, அதாவது காலநிலை மற்றும் தொடர்பான சர்வதேச குழு. காலநிலை மாற்றம் என்ற சொல் ஸோ எதை பற்றி குறிக்கிறது? எதுன்னு பார்த்தீங்கன்னா வெப்பநிலை மற்றும் வானிலை முறையில் நீண்ட கால மாற்றங்கள். அடுத்து மக்கள் தொகை பிரமிடு என்ற கருத்து முதன்மையாக எதனை புரிந்து கொள்ள? மக்கள் தொகைக்குள் வயது விநியோகம். மக்கள் தொகைக்குள் வயது விநியோகத்தை தான் சொல்லக்கூடியது. அடுத்து நிலப்பரப்பின் அடிப்படையில் பூசந்திக்கும் தீபகற்பத்திற்கும் உள்ள முதன்மை வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் பி. பூசந்தி என்பது இரண்டு பெரிய நிலப்பகுதிகளை இணைக்கும் நீர் சூழ்ந்த ஒரு குறுகிய நிலப்பரப்பாகும். அதே சமயம் தீபகற்பம் என்பது நீரால் சூழப்பட்ட ஒரு நீண்ட பகுதியாகும். ஆன்சர் மட்டும்தாங்க சொல்றேன். குப்த பேரரசின் வீழ்ச்சிக்கு முக்கியமாக படையெடுப்பு காரணம் எது? ஹீனஸ்கள். அடுத்து 1/1/2020 நிலவரப்படி நமது அரசியலமைப்பு 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழிகள் எண்ணிக்கை 22. முதல்ல 14 இருந்துச்சு, அப்புறம் +8 22. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு விசாரிக்க பிரிட்டிஷ் அரசால் நியமிக்கப்பட்டது என்னது? Hunter commission. எந்த பாண்டிய மன்னனின் ஆட்சியின் போது பாண்டிய அரசு அதன் உச்சத்தை அடைந்தது? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன். ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன். இப்போ வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உண்டான இந்த PDF answer key கிடைச்சிடும். ராணி மங்கம்மாளின் டேஸ் குறிப்பிடத்தக்க செல்வாக்கு மிக்க ஆட்சியாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1689லேருந்து 1704. அடுத்து தலைநகரை லாகூரிலிருந்து டெல்லிக்கு முதன் முதல்ல மாற்றினவர் யாரு? சுல்தான் ஆட்சியாளர் பார்த்தீங்கன்னா இல்டுமிஸ். யாருங்க? இல்டுமிஸ். History question. பின்வரும் எந்த மொழி திராவிட துணை குடும்பத்தை சார்ந்தவர்? இது வந்து தமிழ்ல இருக்கு, டவுட்டு தான், பட் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க கரெக்டா அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முதன்மையான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை. பின்வரும் எந்த மக்களவையில் ஆளும் கட்சியிலிருந்து சபாநாயகரும் மற்றும் எதிர்கட்சியிலிருந்து துணை சபாநாயகரும் தேர்ந்தெடுக்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டது? 11வது மக்களவை. டாக்டர் அம்பேத்கர் 32வது பிரிவு என்னன்னு சொல்றாங்க? The soul of the constitution, அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு அழைக்கப்படும். சரியா? இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர் தொடர்பாக பின்வரும் எந்த அறிக்கை தவறானது அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் சி தாங்க தவறானது. ஆப்ஷன் சி தான் தவறானது. ஸோ தயவுசெய்து பார்த்துக்கோங்க. சரியா? எதாவது தப்பா இருந்தாலும் தயவுசெய்து என்ன பண்ணுங்க, கீழே கொஸ்டின் நம்பர் போட்டு அதோட ஆன்சர் என்ன அப்படின்றத, கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்றத சொல்லிருங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். அரசியலமைப்பின் அதிகாரம் பாராளுமன்றத்தை விட உயர்ந்தது, அதற்கு முக்கிய காரணம் என்ன? ஆப்ஷன் சி, பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் தலை சிறந்த ஓகேவா? ரைட். ஸோ ஆன்சர் மட்டும்தாங்க சொல்கிறேன். சரியா? ஆன்சர் கீ எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான ஆன்சர் தான் கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைனாலும் தப்பாக இருந்தால் தயவுசெய்து என்ன பண்ணுங்க, நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. 1927 எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் கல்வியை ஊக்குவிக்க அகில இந்திய பெண்கள் மாநாடு. லோக்பால் பணியோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரப்ஷனுக்கு எதிராக தான் போராட வேண்டியது. நெக்ஸ்ட், நாட்டில் மனித உரிமைகளை கண்காணிக்கும் அமைப்பு தேசிய மனித உரிமைகள் ஆணையம். இதெல்லாம் ஈஸியானதுங்க. அதே மாதிரி பின்வரும் அரசியல் அமைப்பு திருத்த சட்டம் எந்த வாக்களிப்பு எது? 61st amendment ஆக்டில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, 21லேருந்து 18ஆ மாற்றிருப்பாங்க. அதில் தான் வந்து தலைமை தேர்தல் ஆணையர்கள் வந்து ஒரு உறுப்பினர்ல இருந்து கூடுதலாக 2 உறுப்பினர்களாக நியமிச்சிருப்பாங்க. 143 என்ன பார்த்தீங்கன்னா 1990 இந்திய பொருளாதாரத்தின் சந்தை நெருக்கடி நிலை காரணமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா BOP, பேலன்ஸ்மெண்ட் ஆஃப் பேமெண்ட். அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி நிதி ஆணையத்தின் முக்கிய பங்கு என்ன பார்த்தீங்கன்னா மத்திய அரசு விதிக்கும் வரிகளை மாநிலங்களுடன் எவ்வாறு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை பரிந்துரைக்க. இந்தியாவில் பசுமை புரட்சி ஆலையின் முக்கிய முதல் கூறுபாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக விளைச்சல் தரும் கோதுமை வகை, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். முதல் ஐந்தாண்டு திட்டம் 1951ல இருந்து 56, இதுல ஈஸியானதுங்க. அதே மாதிரி எதற்கு மாற்றாதான் நிதி ஆயோக் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டக்குழுக்கு மாற்றாக தான். சரியா? இந்தியா 2016 RBI சட்டம். ஸோ இதுக்காக எதுன்னு பார்த்தீங்கன்னா பணவீக்க இலக்குக்காக தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்திய அரசின் வரவு செலவு திட்டம் பல்வேறு வகையான பற்றுச்சீட்டுகளில், ஸோ எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வரி அல்லாத ரசீதுகள், இதுக்காக தான் கொண்டு வந்திருப்பாங்க. பின்வரும் துணைத்துறைகளில் எது இந்திய தொழில்துறையை மிகப்பெரிய பங்கை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங், உற்பத்தி. அடுத்து 151வது கொஸ்டின், 1950லின் முற்பகுதியில் இருந்து இந்திய பொருளாதார துறைசார் வளர்ச்சியின் செயல்திறனை பொறுத்தவரை பின்வற்று எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆப்ஷன் ஏ தான் வரும், பட் டவுட்டு, இது வந்து டவுட்டு கொஸ்டின். ஸோ வச்சுக்கோங்க, தெரிஞ்சா கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். 1857ஆம் ஆண்டு முதல் தியாகி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கள் பாண்டே. யாரு? மங்கள் பாண்டே. 1915 மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பிய பிறகு அவரது முதல் சத்தியாகிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சம்ரான். அடுத்து அரசியல் சுதந்திரம் ஒரு தேசத்தின் உயிர் மூச்சு அப்படின்னு சொன்னது யாருன்னா அரவிந்த் கோஷ். லாகூர் சதி வழக்கில் சிக்கிய புரட்சிகர சுதந்திர போராட்ட வீரரும் பிரிட்டிஷ் காலனி ஆட்சித்துறைக்கு எதிராக அவர் செய்த அச்சமற்ற செயல்களுக்காக நினைவு கூறப்படுபவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகத்சிங். இவர் தான் நான் ஏன் தேசிக நாணயன் என்ற புத்தகத்தை எழுதியிருப்பாரு. அதே மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் யாரால் நிறுவப்பட்டது? சுபாஷ் சந்திர போஸ். இவருக்கு அப்புறம் யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்திருப்பாரு. அதாவது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தொடர்பான எந்த அறிக்கைகள் சரியானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே சரியானதா, இது வந்து டவுட்டு இருந்தாலும் தப்பா இருந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கோங்க, வேற என்ன வரும், எல்லாமே சரியானதான். சரியா? 158 வேதங்களுக்கு திரும்பு என்ற முழக்கம் யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி.
இவர் தான் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர். புகழ்பெற்ற பூனா ஒப்பந்தம் யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது? டாக்டர் BR Ambedkar மற்றும் MK Gandhi, 1932. 3 சங்கங்களை அமைத்ததன் மூலம் தமிழ் இலக்கியத்தை ஆதரித்ததாக நம்பப்படுகிறது. இடைச்சங்கம் எங்கு நடந்ததாக குறிப்பிடப்படுதுன்னா கபாடபுரம். திருவள்ளுவர் அறம் பற்றிய முழு கருத்தையும் திருக்குறள் 1ஆம் பாகத்தில் கூறுவதா. எத்தனை குறள்? அது 38 அதிகாரங்களை கொண்டது. அப்போ 10 குறள் வீதம் 380 குறள்களை கொண்டது. பாண்டிய ஆட்சி பகுதியை உலகிலே பணக்கார மற்றும் சிறந்த மாநிலம் என்று போற்றியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கோ போலோ. எந்த கட்டிடக்கலை பாணியானது அதன் சதுர தூண்கள் மற்றும் நெடுவரிசைகளில் பரவலான குதிரைகள் மற்றும் யாழி போன்றது? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா பாணி. பட் டவுட்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? கரெக்டான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஒரிசா பாணி தான் வரும்னு நினைக்கிறேன். வைகையாற்று பள்ளத்தாக்கு பகுதியின் நாகரிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழடி, கொந்தகை, மணலூர். ஸோ இது அகரமும் வரும், பட் பார்த்தீங்கன்னா கொண்டகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதனால ஆப்ஷன் சி தான் வரும், சரிங்களா? நெக்ஸ்ட், இந்தியாவில் முதல் உள்நாட்டு கப்பல் நிறுவனம் எது? சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம். யாரு? வஉசி சிதம்பரனார் ஆரம்பிச்சிருப்பாங்க. தமிழ் பேசும் பகுதியின் ஆரம்ப வம்சங்களில் யார் ஆரம்பகால வம்சமாக கருதப்படுகிறார் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள். நெக்ஸ்ட், சிலப்பதிகாரத்திற்கும் மணிமேகலைக்கும் உள்ள தொடர்பை பின்வரும் எந்த கூற்று விளக்குகிறதுனா இதுதான் வரும், ஆப்ஷன் சி தான் வரும். பட் இதையும் டவுட்ல வச்சுக்கோங்க, சரியா? ஆனா ஆப்ஷன் சி தான் வரும். ஏன்னா ரெட்டையர்கள் ரெட்டை காப்பியங்களாக கருதப்படுவது சிலப்பதிகாரம் மணிமேகலை தான். அப்ப இதுதான் கரெக்டா வரும். மக்களாட்சி சார்ந்த நடவடிக்கைகள், பகுத்தறிவு, சமூக நடவடிக்கைகள். ஸோ இதுக்கு யாரு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமர்த்தியா சென் மற்றும் ஜீன் டிரேஸ். நெக்ஸ்ட், ராமலிங்க சுவாமிகள் நிறுவிய சத்திய ஞான சபையின் முதன்மை நோக்கம் என்னன்னா அவரை பின்பற்றி ஒழுங்கமைச்சு அவங்க உலகளாவிய யோசனைகளை மேம்படுத்துறதுக்காக. 2023ஆம் ஆண்டில் இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்தியில மொத்த தமிழகத்தின் பங்களிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9%. இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன் பெற்ற தகுதி பெற குடும்ப வருமானம் 2.5 லேக், 2.25 லட்சம். அடுத்து 172 ஆண்டின் இறுதிக்குள் $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்ட தமிழக அரசு இலக்கு வைத்துள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா 2030. எத்தனை? 2030. நீதி கட்சியுடன் தொடர்பு இல்லாதவர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். மற்ற எல்லாருமே நீதி கட்சியுடன் தொடர்புடையவர்கள். S Subramania Iyer, sir G P Ramasamy Iyer தான் தொடர்பு இல்லாதவர்கள். ஸோ இதுல எதுவும் தவறுகள் இருந்தால் கண்டிப்பா திருத்திக் கொள்ளுங்க. தப்பு இருந்துச்சுன்னா நீங்க தயவு செய்து கமெண்ட் பண்ணலாம், என்னாலும் தயவு செய்து கமெண்ட் பண்ணலாம். நான் முதல்வன் திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்னன்னா திறன் மேம்பாட்டு திட்டங்கள் மூலம் இளைஞர்களை தொழில் முனைவை ஊக்குவித்தல். ஸோ அடுத்து ஆரணி பட்டுப்புடவைகளின் வரலாற்று முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் கோவில்கள் எவைன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோவில், பிரகதீஸ்வரர் கோயில். ஸோ அவ்வளோதாங்க, ஜிஎஸ் கொஸ்டின் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு தமிழ், மேக்ஸ் எல்லாமே வரும். ஸோ நம்ம சேனலை யாரும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து என்ன பண்ணுங்க, நம்ம சேனல் RLA அகாடமியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து ஆன்சர் கீயும் டெக்னிக்கல் எக்ஸாம்ஸுக்கு உண்டான எல்லா விதமான உங்களுக்கு அப்டேட்டும் வரும். ஸோ தயவுசெய்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸோ வேறு விதமான மெட்டீரியல்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னா நம்மளோட rlaacademy.com வெப்சைட்டில் போய் வேணும்னா யூஸ் பண்ணிக்காங்க. சரியா? ஓகே, எல்லாமே பிடிஎஃப் மெட்டீரியலாக கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த 75க்கு எத்தனை ஜிஎஸ் போட்டீங்க அப்படின்றத தயவு செய்து என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணுவோம், டெலகிராமில் ஆன்சர் கீ அப்டேட் பண்ணிடுவோம். தயவு செய்து புதுசாக யாரும் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.